பேப்பர்ல எழுதி வச்சுட்டு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு என்னப்பா நான் எடுத்து தண்ணி வைங்கப்பா தப்பு தப்பா பேசி தப்பு தப்பா பேசி என்ன என்ன தேவை நாம என்ன கேக்குறோம் அந்த மைக் எங்கேயும் ஓடிராதம்மா அந்த மைக்கை இப்படி கட்டியா பிடிச்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது ஒன்னும் தெரியல பேப்பர்ல இருக்கிறதையெல்லாம் மறந்து அப்படி பேசணும்னு அவசியம் கிடையாது அண்ணே உடனேனே மேடயில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வெச்ச கோமானே ஹலோ ஹலோ கமானே பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க ஹலோ ஹலோ கமானே இப்ப யார் பாடினது இந்த பெயிண்ட் அடிக்கிற பையதா தெரியாம பாடிட்டான் இனிமேல் தொண்டர குணம் திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது தரையில இறங்கி அடிக்கிறார் பாருங்க அவர் தாங்க தலைவர் நல்ல சாவு வருமா செத்த குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா பொணம் தூக்க உங்களை வண்டி கிடைக்குமாடா துபாய் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு மக்களுக்காக ஓடி வந்தாரு பாருங்க அவரு உண்மையான தலைவர் உண்மையான தலைவர் யாரு சிரிகாதான் சொன்னா எனக்கு அசிமா இருக்கு கேட்டா இந்த பால்சாமி இங்க தமிழன் பிரசன்னா அவரு என்னோட ஹீரோ உண்மைய பேசினா போதும் அது எங்க பாருக்கு உனக்கு அதப்பா புரட்டிடுவாடுங்க ஏன்னா நீ ஓடிடுவ நான் தாத்தா மாட்டுவேன் அதுதான் நான் இன்னைக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன் என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடிக்காட்டி காட்டி பரிசில் வர வந்திருக்கிறேன் பாடும் பாடி தொலையும் நான் அரசியலுக்கு வரணுங்கிற ஆர்வம் இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு ஒரு சுருக்கமா சொல்லான்னு நினைக்கிறேன் நான் குழந்தையா இருக்கும் போது நான் ஒரு நார்மல் குழந்தை கிடையாது எனக்கு புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்கும் இது பொருந்ததுல இருந்து இப்படித்தான மூல வளர்ச்சி குறைவா நிறைய அவமானங்கள் இன்சல்ட் ஹியூமிலியேஷன் எல்லாமே பார்த்துருக்கேன் நான் அசிங்கப்பட்டேன் அவமானப்பட்டேன் வெக்கப்பட்டேன் வேதனைப்பட்டேன் துக்கப்பட்டேன் துயரப்பட்டேன் கஷ்டப்பட்டேன் கவனப்பட்டேன் இத்தனை பட்டு பட்டுன்னு குரு எனக்கு மக்கள் பணி பண்ணணுங்கிற ஆர்வம் தான் நான் அரசியலுக்கு வர்றதுக்கான காரணம் ஓலம் ஓலம் ஓலா ஓலம் ஓலம்மா நான் ரொம்ப உடஞ்சு இருந்த டைமில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவோட வரிகள் வந்து எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தது அது ஒரு தாலாட்டு கேக்குற மாதிரி இருந்தது சேர்ந்து மக்கள் பணி பண்ணணுங்கிறது அப்ப ஆரம்பிச்ச விஷயம் தான் அடிமைகள் அடிமை சாதாரண அடிமைகள் திமுக இருக்கிறத நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் ரொம்ப ரொம்ப கர்வப்படுறேங்க குச்சமே இல்ல இத்தனை நாள் ஊட்டச்சத்து நிபுணர் திவ்யா சத்யராஜ் அப்படிங்கிற அடையாளம் இருந்தது யூ டிராப் டு திஸ்டா மாட்டிக்க என்ன மாப்ளது கேப்பா ஓட நல்லா இருக்கும் உனக்கு உனக்கு சூட்டா இருக்கும் நல்லாக்கா இப்போ ஒரு புது அடையாளம் வந்திருக்கு டிஎம்கே திவ்யா சத்யராஜ் திமுக

பெண்களின் முன்னேற்றம் குழந்தைகளின் முன்னேற்றம்னு எல்லாம் வெற்றி நம்ம திமுக கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தாங்க இருக்கு நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு அருமையான தலைவர் என்னமா என்ன போய் ஒரு அருமையான தலைவர் இல்ல

அறநிலையத்துறை அமைச்சர் எங்கள் பாபு ஐயா எங்க அப்பா சொல்றாரு நீ அரசியலுக்கு வந்தா பாபு ஐயா மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாரு அதுக்கு நான் சொன்ன அதெல்லாம் முடியாது எப்படி ஒரே சூரியனும் ஒரே பாபு ஐயா தான் இருக்க முடியும் அவர் மாதிரி யாராலயே ஆக முடியாது யாரும் தப்பாலாம் பேச கூடாது சேகர் பாபு அவர்கள் அவ்ளோ பெரிய உழைப்பாளி அப்படின்னு சொன்ன உடனே இந்த பக்கமா இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி ஏडीएमகே தாவேகா இன்னும் கொஞ்சம் பேறலாம் என்ன செஞ்சிட்டாங்க சேகர் பாபு அவர்கள் எப்படி உழைப்பாளி அப்படிங்கறத வீடியோவா போட்டு உடைச்சிட்டாங்க ஊரே ஒன்னு சேர்ந்து காரி துப்புதுடா வீடியோ மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒன்னு சேந்து அந்த சந்தோஷம் அந்த வீடியோல சேகர் பாபு அவர்கள் ஸ்டாலின் அவர்களுடைய காலில் விழுற மாதிரியான ஒரு ஏஐ ஜ வீடியோவாக வீடியோவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி டவுட் இருந்துச்சு பட் அது அது வீடியோ கிடையாது இருந்துச்சுப்பா ஒரே ஒரு சூரியன் ஒரே ஒரு சந்திரன் ஒரே ஒரு சேகர்பாபு அவர்கள் தான் அடுத்ததா கழகத்தின் எழுச்சி பொதுக்கூட்டம் வெற்றி அடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்த்தேன் இந்த செய்தியில் அப்படி என்னப்பா இருக்கு என்று கேட்டால் தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகம் இதான்டா திமுக இதான் திமுக மறந்துடாத திராவிட மாடல் என்னென்ன கேட்கிறவங்களுக்கு இதான் பதில் தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகம் அங்க யாருடைய படம்லாம் இருக்கு பாருங்களேன் ஏவா வேலு அந்த பக்கமா சேகர் பாபு இந்த பக்கமா கே நேரு நேரு அந்த பக்கமா இன்னொருத்தர் கே சசாரா மேலே பெரியசாமி அவர்கள் இப்படின்னு சொல்லி எல்லாருடைய பேரும் புகைப்படமும் அங்கிருக்கு

என்னங்க சார் உங்க சட்டம் என்னங்க சார் உங்க திட்டம் இதாண்டா திமுக இதான் திமுக மறந்துடாத திராவிட மாடல் என்னென்ன கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில் கேள்வி கேட்க ஆள் இல்லாம ஓடறிங்க கொட்டம்